சதுரகிரி மலைக்கோவிலுக்கு செல்லும் வழியில் வெள்ளத்தில் சிக்கிய பக்தர்களை தீயணைப்புத் துறையினர் கயிறு கட்டி மீட்டனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையால் வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. இதனால் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் பெய்த கனமழையால் வராக நதியில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதேபோன்று குரங்கணி வனப்பகுதியில் பெய்த கனமழையால் கொட்டக்குடி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் நூற்று முப்பத்தாறு அடியாக உயர்ந்துள்ளதால் இடுக்கி மாவட்டத்திற்கு முதல்கட்ட வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விடிய விடிய பெய்து வரும் கனமழையால் தேனியில் உள்ள கும்பக்கரை, சுருளி உள்ளிட்ட அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. ராஜபாளையம் அருகே சமுசிகாபுரம், வாகைக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் கண்மாயில் ஏற்பட்டு ஊருக்குள் வெள்ளம் புகுந்தது. வீடுகளுக்கு மழைநீர் தேங்கியுள்ளதால் நோய் தொற்று ஏற்படும் ஆபத்து உருவாகியுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் கனமழை காரணமாக இரண்டு ஓட்டு வீடுகள் இடிந்து விழுந்தன. இதனிடையே சதுரகிரி மலைக்கோவிலுக்கு செல்லும் வழியில் வெள்ளத்தில் சிக்கிய இருபது பக்தர்களை தீயணைப்புத் துறையினர் கயிறுகளை கட்டி பத்திரமாக மீட்டனர். ராமநாதபுரத்திலும் பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் தேங்கி ஊர்தி ஓட்டிகள் அவதியடைந்தனர். உடுமலைப்பேட்டையில் கொட்டி தீர்த்து வரும் கனமழையால் அமராவதி அணைக்கு நீர்வரத்து பத்தாயிரம் கன அடிக்கு மேல் உயர்ந்துள்ளது. திருமூர்த்தி மலையில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளம் அங்குள்ள அமணலிங்கேஸ்வரர் கோவிலை சூழ்ந்தது.